அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம நேற்று இதுவரையும் பார்த்தோம்லமா. இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடம் தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ். நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சந்தேகங்கள் கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு சந்தேகங்களுக்கும் நான் பதில் முதல்ல சொல்லிடுறேன். ஒருத்தவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, தஹஜ்ஜத் தொழுகையை வந்து இரண்டு இரண்டு ரக்காய் தொழுகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. தாராளமாக தொழுகலாம். தஹஜ்ஜத் தொழுகையோட சிறப்பு எப்படின்னா, நம்ம வந்து இரவு தூ அதாவது நம்ம எப்படின்னா ரெண்டு வகையாக தொழுவாங்க. இஷா தொழுது முடிச்சுட்டு உடனடியாக வந்து தொழுவாங்க, ஓகேங்களா, தஹஜ்ஜத் தொழுவாங்க. அந்த மாதிரியும் தொழுவலாம். ஆனால் அதை விட சிறப்பு என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு நைட்டு, அதாவது நைட்டு இரவு தூங்கிட்டு தூங்கி எழுந்து தஹஜ்ஜத் தொழுகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்குது, சரிங்களா? இது ஒரு விஷயமா, இது ஒரு டவுட். இன்னொரு சகோதரி இன்னொரு சந்தேகம் கேட்டிருந்தாங்க. மொத்தமாக வந்து எத்தனை சட்டம் இருக்குது, அதை வந்து நோட்டில் தனியாக எழுதி சொல்லித்தர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோமா. நம்ம சேனலை வந்து இல்ஹார், இஹ்ஃபா, இதகாம், இக்லாபுடைய சட்டம், இல்ஹாரி சபவி, இஹ்ஃபாவி சபவி, இதகாமி சபவி, கல்கலாவுடைய சட்டம், வக்ஃபுடைய சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சட்டங்கள் எழுதி உங்களுக்கு தேவையான முக்கியமான சட்டங்கள் என்னவோ அது எல்லாத்தையுமே எழுதி ஆல்ரெடி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேம்மா. நீங்கள் போயிட்டு நம்ம சேனல் பேஜை செக் பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு பதில் கிடைக்கும், சரிங்களா? அடுத்த சந்தேகம் என்னென்னா, என்ன சந்தேகம் கேட்டிருந்தாங்கன்னா, இந்த இடத்துல காலு அனுமினு கமா ஆமன சுஃபஹா, இந்த இடத்துல நம்ம நிப்பாட்டும் போது சுஃபஹா அப்படின்னு நிப்பாட்டணுமான்னு கேட்டிருந்தாங்க. ஆமாம், இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்னா சுஃபஹா ஊ அப்படின்னு நம்ம சேர்த்து ஓதலாம். ம் அப்படி ஓதுறீங்கன்னா கமா ஆமன சுஃபஹா உ அலா இன்னஹும் ஹுமு சுஃபஹா அப்படின்னு நம்ம சேர்த்து ஓதுனா ஓதலாம் தாராளமாக. அதை நம்ம நிப்பாட்டுறோம்னா ஹம்சாக்கு வந்து சுக்குன்னு வச்சு, அதாவது ஏ அப்படின்னு சொல்லணும். ஆனால் நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த இடத்துல ஏ அப்படின்னு நம்ம அசைக்கக்கூடாது. ஏன்னா இது நமக்கு வந்து கழுக்களோட சட்டத்தில் ஹம்சா வந்து நமக்கு வராது, சரிங்களா? அதனால் சுஃபஹா நான் இந்த இடத்துல ஹம்சாவுக்கு சுக்குன்னு வச்சு நான் நிப்பாட்டுறேன், ஆ சரிங்களா? ஆனால் அது என்னன்னாக்கா வெளிப்படையாக நல்லா தெரியணும்னா ஏ அப்படின்னு சொன்னால் தான் தெரியும். சுஃபஹா அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அப்போ சுஃபஹா அப்படின்னு நான் நிப்பாட்டும் போது அதில் ஹம்சாக்கு நான் சுக்குன்னு வச்சு நிப்பாட்டுறது உங்களுக்கு நல்லா தெரியாது, ஓகேங்களா? ஆனால் இதில் என்ன செய்யணுனாக்கா நம்ம சுஃபஹா அப்படின்னு நம்ம ஹம்சாக்கு சுக்குன்னு வச்ச நிலையில் நம்ம நிப்பாட்டணும், சரிங்களாம்மா? உங்களுக்கு சந்தேகம் கிளியர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே நம்ம வக்கஃபு செஞ்சு ஓதலாம், வக்கஃபு செய்யாமலும் நம்ம ஓதலாம். ஏன்னா துவா கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி லாம் அலிஃப் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வக்ஃபு செய்யக்கூடாது. இந்த மாதிரி இடங்களை நம்ம வக்ஃபு செஞ்சு ஓதலாம், வக்ஃபு செய்யாமலும் ஓதலாம். மீம் வந்துச்சுனாக்கா கண்டிப்பாக நம்மளும் வக்ஃபு செஞ்சு தான் நம்ம ஓதணும். நான் வக்ஃபுடைய சட்டங்கள்லாம் கிளியராக போட்டிருக்கேன் ஆல்ரெடி வீடியோ. நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனல் பேஜை செக் பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லாமே கிளியராக சொல்லி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே சந்தேகம் தான் இன்னொரு சகோதரியும் கேட்டிருக்காங்க. இங்கே ஹம்சாவை ஸ்கிப் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸ்கிப் பண்ணலாம் கூடாதுமா, இங்கே வந்து ஸ்கி சொல்ல தான் செய்யணும். என்னென்னா வந்து நம்ம இங்கே ஆமன சுஃபஹா அப்படின்னு நம்ம நிப்பாட்டுறோம். அதில் ஹம்சா வச்சு நம்ம நிப்பாட்டுறோம். அது வந்து நம்ம ஹம்சாவை நம்ம அசைக்கக்கூடாதுங்கிறனால அது கரெக்டாக வந்து உங்களுக்கு அந்த சவுண்டு வந்து வெளியே வரலை. சரிங்களா? அடுத்ததான் இன்னொரு சகோதரி என்ன கேட்டிருக்காங்கன்னா, எனக்கு வந்து சரியாக உச்சரிப்பு வரலை, நான் மதரசா போய் கேட்டிருக்கேன், எனக்கு சரியாக உச்சரிப்பு வர மாட்டேங்குது, அலிஃப் நீங்கள் கூட சேர்த்து சேர்த்து ஓதுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கான பதில் என்னென்னா, நீங்கள் வந்து சிஸ்டர் நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம ஒரு ஒரு எழுத்துக்களையும் முதல்ல அலிஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரைக்கும் உள்ள அந்த இருபத்தி ஒன்பது எழுத்துக்களையும் திருப்பி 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 சொல்லி சொல்லி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சொல்லி சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அல்லாஹு தஆலா நீங்கள் போடக்கூடிய அந்த எஃபெக்ட்காக, அந்த நீங்கள் பண்ணக்கூடிய அந்த முயற்சிக்காக கண்டிப்பாக அல்லாஹ் வந்து என்ன செய்வான், உங்களுக்கு எளிமையாக உச்சரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவான். சரிங்களாம்மா? நீங்கள் கவலைப்படாதீங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நீங்களும் உச்சரிச்சிருவீங்க அல்லாஹுடைய கிருபை கொண்டு. இன்ஷா அல்லாஹ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் தான் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்ஷா அல்லாஹ் அலிஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரையும் உள்ள எழுத்துக்களுடைய மஹ்ரஜுகளை கரெக்டாக பார்த்து கரெக்டாக உச்சரிச்சிங்க அப்படின்னா, அதை திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் வந்துடும் உங்களுக்கும். ஓகேங்களாம்மா? புரிஞ்சுச்சிங்களா? எல்லாருடைய சந்தேகங்களுக்கும் நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வேறு யாருக்காவது ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் எனக்கு தெரிஞ்ச பதிலை நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நான் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேங்களாம்மா? இப்போ வாங்க நம்ம வந்து பாடம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சும்மும் புக்முன் உம்யுன் ஃபஹும் லா யர்ஜிஊன். أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت يكاد البرق يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير.
இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கம்மா, சும்மும் அப்படிங்கும்போது நமக்கு இந்த இடத்துல இக்லாவுடைய சட்டம் வருது. அதாவது இங்கே நமக்கு தோ பேஷ் வந்திருக்கா, தன்வீனுடைய குறியீடு. தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக பா வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த தன்வீனை நம்ம மீமா மாற்றி உச்சரிக்கணும். இந்த இடத்துல நம்ம சும்முன் அப்படின்னு சொல்லாமல் சும்மும் அப்படின்னு நம்ம சொல்லணும். புரியுதுங்களாம்மா? சும்மும். இங்கே குட்டியாக ஒரு மீம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? நமக்கு சட்டங்கள் எல்லாமே தெரியறதுக்கு முன்னாடி சின்ன பிள்ளைங்கள மதரசாக்கு போகும்போது அவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க, உஸ்தாத் இருப்பாங்க இல்லையா, அவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த மீமை வந்து நம்ம சேர்த்து உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இலகுவாக சொல்லி கொடுத்துருப்பாங்க. சட்டங்கள் தெரிஞ்ச பிறகு இங்கே நமக்கு இக்லாபுடைய சட்டம் வருது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்திருக்கு. இக்லாபுடைய சட்டம் வருது, இங்கே நம்ம என்ன செய்யணும், தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக பா வந்துச்சுனாக்கா அப்போ நம்ம அந்த மீமே அந்த மீமே சாரி தன்வீனை வந்து மீமை மாற்றி நம்ம உச்சரிக்கணும். அப்போது சும்மும் புக் முன் புக் முன், இந்த இடத்துல புக் முன் அப்படிங்கும்போது இங்கே நமக்கு வந்து தன்வீன் இருக்கா, தோ பேஷ் வந்திருக்கா. அடுத்ததாக பாருங்கள் ஐன் வந்திருக்கு. ஐன் என்ன எழுத்து? இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த தன்வீனுடைய குறியீடை வெளிப்படுத்தி ஓதணும். புக் முன் அம் யோங், இங்கே தோ பேஷ் வந்திருக்கா, தன்வீனுடைய குறியீடு. அடுத்ததாக ஃபா வந்திருக்கா, ஃபா வந்து இஹ்ஃபாவுடைய எழுத்து. அப்போ நம்ம இங்கே என்ன செய்யணும், குன்னா செஞ்சு ஓதணும். அம் யோங் ஃபஹும் லா யர்ஜிஊன். அடுத்ததான் அவு கஸ்வய்யிபிம் மினஸ் ஸமாஇ ஃபீஹ். இப்போ அவு கஸ்வய்யிபிம் இங்கே நமக்கு வந்து தன்வீனுடைய குறியீடு தோஜேர் இருக்குமா. அடுத்ததான் மீம் வந்திருக்கா, இங்கே நமக்கு இத்தகம் பில்குனாவுடைய சட்டம் வருது. அப்போ அவு கஸ்வய்யிபிம் மினஸ் ஸமா கஸ்வய்யிபிம் அப்படிங்கும்போது நமக்கு இதில் வந்து ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். மினஸ்ஸமா. இங்கே பாருங்க, சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஹரக்கத்துகள் இல்லை அப்படின்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எஸ்என்ல குரான் சொல்லி கொடுக்கும் போதே சொல்லி கொடுத்துருக்கேன். ஞாபகம் இருக்குங்களா? யாருக்கும் ஞாபகம் இருக்குது? ஆ மாஷா அல்லா, எல்லாருமே ஞாபகம் வச்சுருக்கீங்க, சூப்பர்மா, அல்ஹம்துலில்லாஹ். அப்போது நம்ம என்ன செய்யணும், அந்த அங்கே படித்தோம் இல்லையா, அதை அப்படியே இங்கே நம்ம அமல்படுத்த ஆரம்பிச்சிடணும். ஓகேங்களா? அப்போது சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்களை வந்து நமக்கு ஹரக்கத்தில் ஹரக்கத்துகள் இல்லை அப்படின்னா உச்சரிப்பில் வராதா? அப்போ நம்ம என்ன செய்யணும், அதுக்கு முன்னாடி என்ன எழுத்து இருக்குது, நூனுக்கு ஜபர் வச்சுருக்காங்களா, அப்போ இந்த நூனை கொண்டு வந்து இந்த சீனில் ஜாயின் பண்ணும். அப்போது மினசமா சீனை ஜாயின் பண்ணிவிட்டு மீமுக்கு மேலே பெரிய மத்து இருக்கனால இதை நம்ம அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டி சமா மாத்தோம். நம்ம இங்கே நிப்பாட்டுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மூச்சு வாங்குறது நம்ம நிப்பாட்டுறோம்னா சமா இல்லை ஹம்சாக்கு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். அதை ஏ அப்படிங்கக்கூடாது, ஏ அவ்வளோதான், ஏ அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. புரியுதுங்களா? அதனால நம்ம வந்து அந்த சவுண்ட் நமக்கு நல்ல வெளியே வராது. அப்போ மினசமா ظுலுமாத்தும் வரஅதும் வபரக. இங்கே பாருங்க, இங்கே வந்து ஃபீ ஃபீஹி லுலுமாத்தும், இங்கே நமக்கு இதகம் பெல்குனாவுடைய சட்டம் வருது. தோபேஷுக்கு அடுத்தா வா வந்திருக்கு. வா வந்து இதகம் பெல்குனாவுடைய எழுத்து, ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். சேம் சட்டம் தான் இங்கேயும் வருது. ஓகேங்களா? தும் வ பர்க ஜீமில் நம்ம நிப்பாட்டலாம். ஓகேங்களா? காஃபுக்கு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டணும். அதாவது இங்கே ரா இருக்குது, ராக்கு ஆல்ரெடி சுக்குன்னு வச்சுருக்காங்க. காஃபுக்கு நம்ம சுக்குன்னு வச்சு ப இர் யக் பர்க் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். இந்த காஃப் வந்து கல்கலாவோட சட்டம். அப்போ நம்ம இங்கே அசைச்சு நம்ம நிப்பாட்டலாம். வ பர்க் அப்படின்னு நம்ம இங்கே நிப்பாட்டணும். அடுத்தா பாருங்க, يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت. எஜ் எஜ்ஜுங்கும் போது ஜீமை நம்ம அசைச்சு சொல்லணும். ஏன்னா இது வந்து நமக்கு கல்கலாவுடைய சட்டத்தில் வரும். எஜ்அலூன அஸ்வாபிஅஹும், இங்கே நமக்கு இல்ஹாரே சபபி மிமே சாக்கின்ங்கிறது தான் ஃபா வந்திருக்கு. நம்ம இங்கே இல்ஹாரே சபபியுடைய சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். இங்கே மூணு அலிஃபுக்கு நம்ம ஃபாவை நீட்டி ஓதணும். ஆதானிஹிம், இங்கே பாருங்கள், இங்கே நமக்கு வந்து இதகாமே சபபி வருது. மீமே சாக்கின்ங்கிறது தான் மீம் வந்துச்சுனாக்கா நம்ம இங்கே என்ன செய்யணும்? குன்னா செஞ்சு கொஞ்சம் ஓதணும். ஆதானிஹிம் மினசவாயிகி, இங்கே பாருங்க, ஸ்வாதுக்கு சத்து வச்சுருக்காங்க. சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஹரக்கத்துகள் இல்லைன்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. அதே இங்கே பாருங்க, ச வா, வாக்கு பக்கத்தில் அலிஃப் இருக்குது. அலிஃபுக்கு ஹரக்கத்து இல்லை, ஆனால் அதுக்கு அடுத்த எழுத்துக்கு ஹரக்கத்து தான் வந்திருக்கு. அப்படிங்கிறனால நமக்கு என்ன ஆகும்? இந்த அலிஃபு நமக்கு உச்சரிப்பில் வரும். ச வாயிகி ஹதரல் மவுத். ஓகேங்களாம்மா? வவ்வாஹு, வவ்வாஹு அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்யணும்? வாய் நிறைய காற்று வச்சு வவ்வாஹு அப்படின்னு சொல்லணும். அடுத்ததாக பாருங்க, முஹீத்தும், முஹீத்தும் அப்படிங்கும்போது நமக்கு இந்த இடத்துல எக்கலாவுடைய சட்டம் வருது. துவாக்கு நமக்கு என்ன வச்சுருக்காங்க? தோப்பேச்சு வச்சுருக்காங்கல்ல, தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக பா வந்துச்சுனாக்கா இங்கே நமக்கு எக்கலாவுடைய சட்டம் வரும். தன்வீனுடைய குறியீடு என்ன செய்யணும்? மீமா மாற்றி உச்சரிக்கணும். முஹீத்துன் அப்படின்னு சொல்லாமல் முஹீத்தும் பில் காஃபிரீன் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏகாதுல் பர்கு யஹ்த்வஃபு அப்ஸ்வாரஹும். ஏகாதுல் பர்கு அப்படிங்கும்போது இந்த இடத்துல நமக்கு அலிஃபுக்கு தான் என்ன இல்லை, ஹரக்கத்து இல்லை. அப்போ அந்த அலிஃப் தான் நமக்கு என்ன ஆகாது, உச்சரிப்பில் வராது. ஏகாதுல் பர்கு யஹ்த்வஃபு அப்ஸ்வாரஹும், அப் அப்படிங்கும்போது பா நமக்கு கலக்கலாவுடைய சட்டத்தில் வரும். அப்போ நம்ம அசைச்சு ஓதணும். அப்ஸ்வாரஹும் குல்லமா லஹும். குல்லமா அப்படிங்கும்போது நம்ம இந்த இடத்துல மூணு அலிஃபுக்கு நம்ம நீட்டி ஓதணும். இங்கே அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டி ஓதணும். லஹும் அப்படிங்கும்போது இந்த இடத்துல நமக்கு இதகாமே சபபி வருது. மஷௌஃபி வ இதா, இங்கேயும் மூணு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். ஆவுலம அலைஹிம் காமு, இங்கே நமக்கு இல்ஹாரே சபபி வருது. மீமே சாக்கின்ங்கிறது தான் காஃப் வந்திருக்கு. காஃப் வந்து இல்ஹாரே சபபியில் சேரும். சரிங்களா? அதாவது மீமே சாக்கின்ங்கிறது தான் பா மீமு, இந்த ரெண்டு எழுத்துக்களை தவிர அரபிக்கில் உள்ள பேலன்ஸ் எல்ல எந்த எழுத்து வந்தாலும் அது நமக்கு இல்ஹாரே சபபியில் தான் சேரும். நம்ம வெளிப்படுத்தி ஓதணும். அலைஹிம் காமு வலவ் ஷா அல்லாஹு லதஹப பிசம்இஹிம். வலவ் ஷா அப்படிங்கும்போது இதில் நம்ம என்ன செய்யணும்? அஞ்சு அலிஃபுக்கு ஷீனை நீட்டி ஓதணும். அவ்வாஹ் அப்படிங்கும்போது அந்த அவ்வாஹுங்கிற வார்த்தையை நம்ம நல்லா வாய் நிறைய காற்று வச்சு நம்ம சொல்லணும். பிசம்இஹிம் வ அப்ஸ்வாரிஹிம். அப் அப்படிங்கும்போது இந்த இடத்துல நமக்கு கல்கலாவுடைய சட்டம் வருது. நம்ம அசைச்சு ஓதணும். அபுசா அபுஸ்வாரிஹிம் இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். இன்னல்லாஹ் அப்படிங்கும்போது நமக்கு அதுக்குள்ள அழுத்தி உச்சரிக்கணும். நவ்வாஹ அப்படிங்கும்போது வாய் நிறைய காற்று வச்சு நம்ம சொல்லணும். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஷைஇன் அப்படிங்கும்போது இதில் குன்னா செஞ்சு ஓதணும். அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் போதுமா? ஏற்கனவே வீடியோ ரொம்ப லென்த் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு ஒரு லைக் போடுங்க சின்னதாக. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபே பண்ணிக்கோங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்ஸுமே நிறைய பேருக்கு இந்த வீடியோ சஜஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நிறைய பேர் சஜஷனில் போகும்போது அவங்க இந்த வீடியோ பார்த்து பயனடைஞ்சாங்க அப்படின்னா அந்த நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். வீடியோக்கு சின்னதாக ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் இன்ஷா அல்லாஹ் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.